تعالى في كلامه القديم والفرقان المجيد: إنما الخمر وال إنما الخمر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان. قال الله سبحانه وتعالى: إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் வாழுகிற இந்த காலகட்டம் சிறந்த ஒரு நூற்றாண்டு, அதை அடுத்து வரக்கூடிய நூற்றாண்டும் சிறந்த நூற்றாண்டு என்று ஒரு மூன்று நூறு ஆண்டுகளை சொன்னார்கள். கர்ணி சுமல்லதீன யலூனஹும் சுமல்லதீன யலூனஹும் ஹைருல் குரூன் என்று சொன்னால் சிறந்த நூறு வருடங்கள். ரசூலுல்லாஹ் வாழ்ந்த அந்த ஆண்டுகள் இருக்கிறதே சிறந்த ஆண்டுகள். அல்லாஹ்வுடைய வஹி இந்த உலகத்துக்கு வந்து கொண்டிருந்த நாட்கள், மனிதர்களிடத்திலே புனித தன்மை இருந்து கொண்டே இருந்தது. அந்த தாக்கம் எந்த அளவுக்கு இருந்தது என்றால் முன்னூறு நூற்றாண்டுகள் வரை நிறைவாக இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தை விட்டு நம்ம தள்ளி போக போக காலம் கெட்டுக்கொண்டே இருக்கும். காலம் என்று காலம் கெடுதல் என்று சொன்னால் அந்த காலத்திலே வாழுகிற மக்களின் பண்பு மாறிக்கொண்டே இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற காலகட்டத்திலிருந்து எவ்வளவு நாம் தள்ளி போகிறோமோ அந்த அளவிற்கு தீன் குறைந்து கொண்டே இருக்கும். நான் வாழுகிற நூற்றாண்டு சிறந்த நூற்றாண்டு என்றார்கள். காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகிற அந்த காலகட்டம் அவ்வளவு புனிதமானதாக இருந்தது. மூணு நூற்றாண்டு வரை அதனுடைய தாக்கம் இருந்தது. நபிகள் பெருமானார் காலத்தில் எப்படி இருந்தது? சஹாபிகள் சொல்லுகிறார்கள், ஒரு காலம் இருந்தது, எல்லா இடத்திலும் நியாயங்கள் இருக்கும், யாற்று வேண்டுமானாலும் வியாபாரம் நடத்தி எப்போது வேண்டுமானாலும் அதற்கான காசுகளை பெற்றுக்கொள்ளலாம். இப்போதெல்லாம் அந்த சூழல்கள் இல்லை. யா குறிப்பிட்ட சில நபர்களிடத்தில் தவிர நான் வியாபாரங்களை செய்து கொள்ள கொள்வதில்லை என்று ஒரு தாபி சொல்லுகிறார். காரணம் சொல்லுகின்ற போது, ரசூலுல்லாஹ் காலத்திலிருந்து நான் கொஞ்சம் தூரமாயிட்டோம். மை யஇஷ் பஅதி வஸயரா இஹ்திலாஃபன் கஸீரா, எனக்கு பிறகு வாழ்பவர்கள் அதிகப்படியான கருத்து வேறுபாடுகளை நீங்கள் காண்பீர்கள், குழப்பங்கள் இந்த பூமியில வந்துவிடும் என்றார்கள். ரசூலுல்லாவை அடக்கியாச்சு. அடக்கணவன்னு சஹாபிகள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாவை தஃபன் செஞ்சு நாங்கள் வெளியே வரல, மண்ணை உதறவில்லை, எங்கள் மன மனங்களே ஒரு மாற்றம் தெரிஞ்சு. ரசூலுல்லா இருக்கிறப்ப இருந்த சூழல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிந்து விட்ட பிறகு எங்கள் மனங்களில் இல்லை, தியானத்து போய்விட்டது.
அனஸ் ரலியல்லாஹு அறிவிப்பார்கள், ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு வந்தபோது ஒரு வெளிச்சம் மதீனா முழுக்க பரவியது. மதீனா நகரமே வெளிச்சமா இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் மௌத்தான உடனே அன்றைய நாளிலிருந்து இருட்டு கவ்வி கொண்டது என்று சொல்லுகிறார். ஒரு வீட்டுக்குள்ள வெளிச்சம் இருக்குது, வெளியே எடுத்துட்டா எப்படி இருட்டா போயிடுமோ, மதீனா நகரம் இருண்டு போனது. என்ன இருட்டு என்றால் மனங்களிலே ஒரு மாற்றம் நடந்து விடுகிறது. இங்கே நாம் ஒரு ஆண்டு கழிகிற போது இந்த சிந்தனை வரணும், ரசூலுல்லாட்டிருந்து நம்ம தூரமாக போய்கொண்டே இருக்கிறோம், பெருமானாரிடமிருந்து நாம் தள்ளி போகிறோம். காலங்கள் தள்ளி தள்ளி வர வர மனிதர்களுடைய மனங்களிலே மாற்றம் இருக்கும். இப்னு மசூத் ரலியல்லாஹு கேட்டாங்க, காலம் மாறுறதை பற்றி உங்க என்ன அப்படின்னு கேட்கும்போது சொன்னார்கள், முதலாவது வருடத்தை விட அடுத்த வருஷம் அதை விட பயங்கரமானதாகத்தான் இருக்குமே ஒழிய அது சாதகமாக இருக்காது என்றார்கள். போன வருஷம் அப்படின்னு சொன்னா அதை விட அடுத்த வருஷம் ரொம்ப சூழல்கள் மாறி இருக்கும் என்று நாம் யோசிக்க முடியாது. ஆண்டுகள் மாற மாற சூழல்கள் அது அதிகப்பட்டு கொண்டே தான் போகுமே ஒழிய குறைய போவதில்லை. அப்போ அந்த வாழ்ந்தவர் கேட்டார், போன வருஷத்தோட சில நேரங்களில் மழை தண்ணி பொருளாதாரங்களில் நல்லா தான் இருக்குது, முதல் வருஷத்தோட ரெண்டாவது வருஷம் நல்லா இருந்துச்சு, போன வருஷம் தான் இந்த மாதிரிலாம் பிரச்சனை ஆயிடுச்சு, இந்த வருஷம் பரவாயில்லைன்னு சொல்றது இருக்குதே என்று கேட்டபோது இப்னு மசூத் ரலியல்லாஹு சொன்னார்கள், இந்த உலகத்தை கவனித்து நீங்க சொல்றீங்க, நான் மார்க்கத்தை கவனித்து சொல்லுகின்றேன். தீன் என்பது ஒரு வருஷம் முடிஞ்ச அடுத்த வருஷத்துல அது செழிப்பை நோக்கி இருக்காது, மனங்களில தியானத்து போயிருக்கும், அமானிதங்கள் குறைந்து போயிருக்கும், மனிதர்களிடத்தில் இஹ்லாசு குறைந்து போயிருக்கும், மனிதர்களின் உள்ளங்களிலே யக்கீன் குறைந்திருக்கும். முத வருஷம் மாதிரி ரெண்டாவது வருஷம்னா அந்த தீனை காத்து நிற்கிற பல நல்லவர்கள் மரணித்து போயிருப்பார்கள், வழிகாட்டி கொண்டிருந்த பல மார்க்க தரிசிகள் உங்களை விட்டு பிரிந்திருப்பார்கள். இதெல்லாம் மார்க்கத்துல தோய்வு. ஒரு கட்டம் வரும், யாராவது மார்க்கம் தெரிந்தவர்கள் யாராவது இருக்கிறீர்களா என்று கேட்பார்கள். இப்ப யாரும் இருக்க மாட்டார். அப்போ ஒருத்தர் வந்து நான் ஃபத்வா சொல்றேன்னு சொல்லி அவர் மார்க்கத்தை பற்றி பேசுவார். அவருக்கு மார்க்க அறிவு இருக்காது. வெள்ளிக்கிழமை வேலையா இருக்கு என்ன செய்யலாம், சனிக்கிழமை ஜும்மா வச்சுக்கலாம்னு சொல்லிடுவார் அவர். மார்க்க அறிவு அவ்வளவுதான் இருக்கும். குறைந்த மார்க்க அறிவுள்ளவர்கள் மட்டும்தான் இருப்பார்கள். யக்பீருல் உலமா, அல்லாஹ் தாலா சன்னம் சன்னமாக மார்க்கம் அறிந்தவர்களை கைப்பற்றி கொண்டே இருப்பான். ஒரு கட்டம் வரும், அல்லாஹ் என்ற வார்த்தையை தவிர உலகத்தில் வேறு யாரும் எதுக்கும் தெரியாது.
எங்க முன்னோர்கள் அல்லான்னு சொல்லுவாங்க, அதுதான் எங்களுக்கு தீன்ல இருக்கு, வேற எதுவுமே எங்களுக்கு தெரியாது என்று சொல்லுகின்ற அளவுக்கு மார்க்க அறிவு குறைந்து கொண்டே போகும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, எப்படி ஒரு பாம்பு பொந்துக்குள்ளே இருந்து வெளியே வந்து ஊர் முழுக்க சுற்றிவிட்டு தன் பொந்துக்குள்ளே வருகிறதோ, மதீனாவிலிருந்து புறப்பட்ட இஸ்லாம் உலகம் முழுக்க சுத்திட்டு எல்லா இடத்திலும் விடை பெற்று எல்லா இடத்திலும் அது தன் பணியை விட்டு விடைபெற்று மதீனாவுக்கு மட்டும் வந்து சேரும். மக்கள் பேசுவார்கள், முஸ்லிம்கள் என்றால் எங்கே? அது மதீனாவில் இருக்கிறார்கள், அங்கே இருப்பவர்கள் தான் முஸ்லிம்கள். உலகத்தில் ஒரு காலத்தில் எல்லா இடத்துலையும் இருந்தாங்க, இப்ப எங்கேயும் இல்லை, அங்கதான் இருக்கிறாங்க என்று பேசுகிற அளவிற்கு இஸ்லாம் என்பது சுருங்கி போய்விடும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலங்கள் கடக்கிற போது நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை சொன்னார்கள். இஸ்லாத்தினுடைய வரலாற்றில ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப்னு ஒரு பெரிய கொடுங்கோலன் இருந்தார். அவருடைய கொடுமை ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அவர்கிட்ட வந்து அவரை பற்றி சஹாபிகள்கிட்ட கேட்டாங்க, இவ்வளோ பெரிய மோசமான காலத்தில் நம்ம வந்து மாட்டிட்டோமே, இவர்கிட்ட போய் இப்படி அகப்பட்டுட்டோமே என்று பேசிய போது சொன்னார்கள், இது ஸ்டார்டிங் தான், இது அடுத்து ஒரு காலம் வந்து மன்னர் வந்தால் இதை விட குறைவாக இருக்கும்னு நீங்கள் நினைக்காதீங்க, அது அதை விட மோசமாக இருக்கும். அதை அடுத்து அடுத்து வரக்கூடியவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் இவரும் பரவாயில்லையே அவரு பரவாயில்லையே என்று சொல்லுகின்ற அளவிற்கு இருக்குமே ஒழிய உங்களுக்கு மாற்றங்கள் எதுவும் இனி இருக்க போவதில்லை என்று அந்த சஹாபிய பெருமக்கள் காலத்தினுடைய கடக்குதல் என்பது மனித மனங்களில் எவ்வளவு பெரிய மாற்றங்களை உண்டாக்கும் என்பதை விளக்குகிறார்கள். நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் இருந்த மனிதர்களின் முகங்களும் பழக்கங்களும் இன்ற இன்றைய சூழல்களில் இருக்கிறதா? ஒரு கடந்த எண்பதுகளில் இருந்த மனித மனங்களின் உள்ளங்களும் பழக்க வழக்கங்களும் உறவுகளின் தொடர்புகளும் அந்யோன்யமான சூழல்களும் இன்றைக்கு இருக்கிறதா? யோசித்து பாருங்கள். இன்றைக்கு குடும்பங்களிலிருந்து, ஊர் உறவுகளிலிருந்து, கொடுக்கல் வாங்கல்களிலிருந்து உலகம் பல்வேறு மாற்றங்களை கண்டிருக்கிறது. இன்றைக்கு காலத்தினுடைய போங்கு என்பது அப்படி என்றால் அதற்கு காரணம் காலங்கள் தள்ள தள்ள நம்முடைய உள்ளங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை மாற்றக்கூடியவனே, சப்பித் குலூபனா அலா தீனிக்க, எங்கள் உள்ளங்களை உன் மார்க்கத்தின் மீது நீ நிலைநாட்டி வைப்பாயாக என்ற துவாக்களை நாம் அதிகம் அதிகம் செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா சூழல்களிலும் ஈமான் பாக்கியத்தோடு வாழுகின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி.